அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் வந்த லலிதாம்பிகை பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி உனக்கு. லாவண்யமாய் காட்சி தரும் லலிதாம்பிகை உனக்கு லட்சார்ச்சனை செய்திடுவோம் லாபத்தினை பெருக்கு. லாவண்யமாய் காட்சி தரும் லலிதாம்பிகை உனக்கு லட்சார்ச்சனை செய்திடுவோம் லாபத்தினை பெருக்கு. யாவருக்கும் வளத்தையும் நலத்தையும் தந்திருப்பாய். யாவருக்கும் வளத்தையும் நலத்தையும் தந்திருப்பாய். யாகத்தை உன் தளத்தினிலே வளர்த்திடுவாய் சிறப்பாய். யாகத்தை உன் தளத்தினிலே வளர்த்திடுவாய் சிறப்பாய். லாவண்யமாய் காட்சி தரும் லலிதாம்பிகை உனக்கு லட்சார்ச்சனை செய்திடுவோம் லாபத்தினை பெருக்கு. பூவனத்தில் வாசமிகு மலர்களை யாம் பறிப்போம். பொன்னியலே நீ அமர பாங்குடன் அதை விரிப்போம். பூவனத்தில் வாசமிகு மலர்களை யாம் பறிப்போம். பொன்னியலே நீ அமர பாங்குடன் அதை விரிப்போம். செவடியை பணிந்து உனக்கு விரதம் அனுசரிப்போம். செவடியை பணிந்து உனக்கு விரதம் அனுசரிப்போம். ஜெகதீஸ்வரி உனக்காபரணம் சூட்டி அலங்கரிப்போம். ஜெகதீஸ்வரி உனக்காபரணம் சூட்டி அலங்கரிப்போம். சூட்டி அலங்கரிப்போம். லாவண்யமாய் காட்சி தரும் லலிதாம்பிகை உனக்கு லட்சார்ச்சனை செய்திடுவோம் லாபத்தினை பெருக்கு. காவலாக எமக்கிருக்கும் நின் கருணை கண்டு களிப்புடன் உந்தனுக்கு வழங்குவோம் பூச்செண்டு. காவலாக எமக்கிருக்கும் நின் கருணை கண்டு களிப்புடன் உந்தனுக்கு வழங்குவோம் பூச்செண்டு. அவளுடன் உந்தனுக்கு ஆற்றிடுவோம் தொண்டு. அவளுடன் உந்தனுக்கு ஆற்றிடுவோம் தொண்டு. ஆனந்திப்போம் நீ சுரக்கும் அருளமுதை உண்டு. ஆனந்திப்போம் நீ சுரக்கும் அருளமுதை உண்டு. லாவண்யமாய் காட்சி தரும் லலிதாம்பிகை உனக்கு லட்சார்ச்சனை செய்திடுவோம் லாபத்தினை பெருக்கு. யாவருக்கும் வளத்தையும் நலத்தையும் தந்திருப்பாய். யாகத்தை உன் தளத்தினிலே வளர்த்திடுவாய் சிறப்பாய். யாகத்தை உன் தளத்தினிலே வளர்த்திடுவாய் சிறப்பாய். லாவண்யமாய் காட்சி தரும் லலிதாம்பிகை உனக்கு லட்சார்ச்சனை செய்திடுவோம் லாபத்தினை பெருக்கு, லாபத்தினை பெருக்கு. நன்றி, வணக்கம்.